ஹாய் டீச்சர்ஸ், இன்றைக்கி நம்ம சைக்காலஜியில் கற்றல் லேர்னிங் டாப்பிக்கை பற்றி படிக்க போகிறோம். கற்றல் கோட்பாடுகள், Learning Theories. தூண்டல் துலங்கல் கோட்பாடு, முயன்று தவறி கற்றல் கோட்பாடு அல்லது இணைப்பு கோட்பாடு தார்னடைக். ஆக்க நிலையுறுத்த கோட்பாடு பாவ்லோ. செயல்படு அல்லது கருவிசார் ஆக்க நிலையுறுத்தம் ஸ்கின்னர். உந்த குறைப்பு கோட்பாடு ஹில். தொடர்ச்சிசார் ஆக்க நிலையுறுத்தம் கத்ரே. அறிவுப்புல கோட்பாடுகள், உட்காட்சி வழி கற்றல் கெஸ்டால்ட் குழு. கள கோட்பாடு அல்லது மண்டல கோட்பாடு குர்த் லெவின். டால்மன் கோட்பாடு. தூண்டல் துலங்கல் கோட்பாடு. தாரண்டைக்கின் இணைப்பு கோட்பாடு, ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங், தூண்டல் துலங்கலை அடிப்படையாக கொண்டது. மறுபெயர் இணைப்பு கோட்பாடு, கனெக்ஷனிசம் பாண்ட் சைக்காலஜி. தூண்டல் துலங்கல் கோட்பாடுகளில் சிறந்த கோட்பாடாக கருதப்படுகிறது. தாரண்டைக் என்ற அமெரிக்க உளவியலாளர் இக்கோட்பாட்டினை வெளியிட்டார். தாரண்டைக் எழுதிய விலங்குகளின் நுண்ணறிவு, அனிமல் இன்டெலிஜென்ஸ் எனும் நூலில் இக்கோட்பாடு இடம்பெற்றுள்ளது. கோழிக்குஞ்சு, பூனை, எலியை வைத்து முயன்றி தவறி கற்றல் சோதனையை மேற்கொண்டார். வரையறை: எந்த ஒரு செயலையும் புதிதாக கற்றுக்கொள்ளும்போது பல தடவை முயன்று தவறுகளை செய்து கற்றுக்கொள்வோம். பின்னர் பயிற்சியின் போது காரணமாக தவறுகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து இறுதியில் தவறின்றி சரியாக கற்றுக்கொள்கிறோம். இதையே தாரண்டைக் தனது கோட்பாட்டில் கூறினார். எடுத்துக்காட்டு: தட்டச்சு பயிலுதல், சைக்கிள் ஓட்டுதல், சித்திரம் வரைதல், சமையல் செய்தல், உடற் செயல்களான நடத்தல், ஓடுதல், நீந்துதல். சிக்கலறை சோதனை. சிக்கலறையை புதிர்பெட்டி பயன்படுத்தியவர் தாரண்டைக். பூனையையும் கருவாடு துண்டையும் வைத்து சிக்கலறை சோதனையை செய்தார். தாரண்டைக்கோட கற்றல் விதிகள் ஆயத்த விதி, பயிற்சி விதி, பயன் விதி. ஆயத்த விதி, லா ஆஃப் ரெடினஸ். ஆசிரியர் பாடப்பொருளை கற்பிப்பதற்கு முன் மாணவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டி காட்டுகிறது. நீர்நிலைக்கு அருகே குதிரையை கொண்டு சென்றாலும் அதனை நீர் அருந்த வற்புறுத்த இயலாது. பயிற்சி விதி, லா ஆஃப் எக்ஸசைஸ். ஒரு செயல் திரும்ப திரும்ப பலமுறை முயற்சிக்கப்பட்டால் அச்செயல் வலுப்பெறும். இதையே அலைவெண் விதி என்று கூறுவர். வகுப்பறையில் கற்பித்த பின்பு மாணவர்களுக்கு போதுமான பயிற்சியை கொடுக்க வேண்டும் என இவ்விதி சுட்டிக்காட்டுகிறது. முயன்றால் முடியாதது ஒன்றும் இல்லை என்னும் பழமொழி இதற்கு பொருந்தக்கூடிய ஒன்றதாகும். பயிற்சி விதி ரெண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. பயன்படு விதி, பயன்படா விதி. பயன் விதி அதாவது விளைவு விதி, லா ஆஃப் எஃபெக்ட். ஆசிரியர் வகுப்பறையில் மாணவர்களை உற்சாகப்படுத்த பாராட்டு, பரிசு போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். வீட்டு ஒப்படைப்புகள் சுலபமானவற்றிலிருந்து கடினமானதை நோக்கி இருத்தல் வேண்டும். இப்பண்பால் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். தாரண்டைக்கின் பயன் விதி குறை கூறியவர் கத்ரே.
குர்த் லெவின் களக்கற்றல் கோட்பாடு 1917ஆம் ஆண்டு குர்த் லெவின் என்பவரால் வெளியிடப்பட்டது. இவர் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர். மறுபெயர் மண்டல கோட்பாடு. கற்றல் மற்றும் கற்பித்தலில் பரிசு மற்றும் தண்டனையின் பங்கை எடுத்துரைத்தவர் குர்த் லெவின் ஆவார். பரிசு மற்றும் தண்டனையின் அதிக பயன்பாட்டின் விளைவுகளை எடுத்துரைத்தவர் குர்த் லெவின். இது கெஸ்டால்ட் கோட்பாட்டுடன் தொடர்புடையதாகும். இக்கோட்பாட்டில் ஊக்கிகள், சமூக காரணிகள் போன்றவற்றிற்கு முக்கிய இடம் அளித்துள்ளார். ஒருவரது கற்றல் நடத்தையை விளக்குவதற்கு வாழ்க்கை, வாழ்க்கை கலன், புலன்காட்சி ஒருங்கமைவு என்றும் கருத்தை பயன்படுத்தினார். வாழ்க்கை கலன் வடிவியல் முறை படமாக விளங்குவதால் இதனை டோபாலாஜிக்கல் உளவியல், டோபாலாஜிக்கல் சைக்காலஜி என்றும் அழைப்பர். வாழ்க்கை கலன், லைஃப் ஸ்பேஸ். மனிதனும் அவனது சூழ்நிலையும் வாழ்க்கை கலன் பகுதியில் அடங்கும். புலன்காட்சி திறன், சிந்திக்கும் திறன், கற்பனை திறன்களை குறிப்பதாகும். மனிதனின் புலன்காட்சியில் சூழ்நிலையில் உள்ள சில தூண்டல்களை மட்டுமே தூண்டல்கள் புறக்கணிக்கப்படும். கவர்ச்சி. கவர்ச்சி என்பது வசீகரம், ஈர்ப்பு என்று பொருள். மனிதனின் குறிக்கோள் வசீகரமாக இருந்தால் அது நேர்மறை கவர்ச்சி எனப்படும். இது பதற்றத்தை குறைக்கிறது, மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. வசீகரமற்ற குறிக்கோள் எதிர்மறை கவர்ச்சி எனப்படும். இது பதற்றத்தை உண்டாக்கும், வருத்தத்தை ஏற்படுத்தும். கவர்ச்சியானது உளவியல் காரணிகளை பொறுத்தே அமைகிறது. தடைகள். ஒரு மனிதன் தன்னுடைய குறிக்கோளை அடைய பல்வேறு தடைகள், பிரச்சனைகளை கடக்க வேண்டும். ஊக்குவித்தல். ஊக்கப்படுத்தப்பட்ட குறிக்கோள் வெற்றியை அடைகின்றன. இங்கு அக ஊக்கிகள், புற ஊக்கிகள் முக்கிய பங்கு பெறுகின்றன. மண்டல கோட்பாட்டின் கருத்துக்கள் சிக்கலானவை. இதில் பயன்படுத்தப்படும் கணித தொடர்புடைய கருத்துக்கள் தேவையா என்பதை பற்றி உளவியல் அறிஞர்களிடம் கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. நினைவு கோளாறுகள். மூளை நரம்புகள் மற்றும் செல்களில் பாதிப்பு ஏற்படும் போது நினைவு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்றன. பொதுவாக நினைவு கோளாறுகள் குறுகிய கால நினைவை மட்டுமே பாதிப்படைவு செய்கின்றன. நினைவு நழுவல். வீட்டில் கார் சாவியை வைத்துவிட்டு தேடுவதும், விருந்தில் நண்பரை அறிமுகம் செய்யும் போது அவருடைய பெயர் நினைவுக்கு வராமல் போவதும் நினைவு இழப்பு அல்ல, அது கவன தடுமாற்றம் என அயர்லாந்து பேராசிரியர் ராபின்சன் கூறுகிறார். குடிபோதையினால் ஏற்படும் நினைவு இழப்பு. மது, புகைப்பழக்கம் போன்ற நச்சுப் பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் குறுகிய கால நினைவு தற்காலிகமாக பாதிக்கப்படுகிறது. மனவியக்கம் தடைபடுதல். வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவாற்றல் குறைந்து கொண்டே வரும். அல்சீமியர். மூளையில் ரசாயன மாற்றம் ஏற்பட்டு நினைவை இழப்பது அல்சீமியர் நோய் ஆகும். கை நடுக்கம், உடல் நடுக்கம், சிந்தனை குறைதல், நினைவு அழிதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். டிமென்சியா.
மூளையினை நோய் தாக்குவதால் இந்நோய் ஏற்படுகிறது. பேசும் திறன், புரிந்து கொள்ளும் திறன், புலன்காட்சி திறன், நினைவு திறன் குறைவு ஏற்படுகிறது. மூளைக்கு செல்லும் இரத்த நாளங்கள் வெடிப்பதால் ஆக்சிஜன் செல்வது தடைபடுகிறது. இதனால் குறுகிய கால நினைவுகள் பாதிக்கப்படும். துயர சம்பவங்களால் ஏற்படும் நினைவு இழப்பு, விபத்துகளால் ஏற்படும் தலைக்காயம், போரிடும் வீரர்களுக்கு ஏற்படும் கொடூரமான சம்பவங்கள் மற்றும் மூளை அதிர்ச்சியினாலும் நீண்ட கால நினைவுகள் அழிகின்றன. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்குள்ள டாபிக். ஆக்சுவலாக இதெல்லாம் 1 மார்க்கில் தான் நமக்கு கேட்குறாங்க. ஸோ எல்லாமே நம்ம கண்டினியூஸாக ரீட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். ஸோ என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் டீச்சர்ஸ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் உளவியல் பற்றின நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம். சைக்காலஜி, இனிமேல் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் வந்து கண்டினியூஸாக நாங்கள் போடுவோம். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.